வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21-1-2024 தை மாதத்தின் 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு 9:58 வரைக்கும் ஏகாதசி இருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்று இரவு நீங்கள் செய்தாலும் சரி, இல்லை நீங்கள் நாளைக்கு அதிகாலையில் செய்துக்கிட்டாலும் சரி, ஏன்னா குளிக்கிற தண்ணீரில் இந்த ஒரு பொருளை நாளைக்கு சேர்க்கணும். நீங்கள் இன்றே தயார் பண்ணி நீங்கள் மந்திர ஜபம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா காலை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யணும். தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலையும் 2 கிராம்பும் மட்டும்தான். உலகத்துக்கே தெரியும், நாளைக்கு கோடியில் ஒரு நாள் அயோத்தி ராமர் கோவிலில் பட்டாபிஷேகம் நடக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க ராமபிரானை நினைத்து மனதார் வழிபட்டுட்டு ஓம் ஸ்ரீம் ராமாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்றும் நாளையும் சொல்லிக்கிட்டே இருங்க. ராமநாமம் சொல்ற இடத்துல துன்பம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. சரி, குபேரநாம யோகத்தை பெற என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில், மங்கள பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காம்பை நீக்கிக்கோங்க. காம்பை நீக்கிட்டு 2 கிராம்பு எடுத்து அந்த வெத்தலைக்குள்ளே வச்சு நல்லா மடித்து ஒரு மஞ்சள் நூலால் கட்டி அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்களுடைய பிரச்சனை தீரணும், கடன் தீரணும், பணம் சேரணும், எல்லாருடைய கோரிக்கையும் வேண்டுதலும் இதுவாக மட்டும்தாங்க இருக்கும். குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும், நல்ல திருமண பாக்கியம் உண்டாகணும், சொந்த வீடு வாங்கணும்னு யோகம் ஏற்படணும். இவ்வளவுதாங்க மனிதர்களுடைய தேவைகளே பார்த்தீங்கன்னா கைவிட்டு என்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆனா அதை வந்து பெருக்கிறதுக்காக அடுத்தடுத்த அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளுடைய பிரச்சனை தீர்வதற்கான விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா மற்ற விஷயம் எல்லாமே நம்ம செய்யணுங்கிறது இல்லை, ஆட்டோமேட்டிக்கா தானாகவே நடக்குங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்துல எது உங்களுக்கு நடக்கணும்னாலும் வாராஹி தேவி மனதார வழிபட்டுட்டு நான் சொன்ன அந்த ஒரு வரி ராமர் மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிட்டு உங்க தலையணை கடியில அந்த வெத்தலையை வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில தூங்கி எழுந்ததும் குளிக்கிற தண்ணீர்ல அதை போட்டுட்டு குளிச்சுக்கோங்க. அதை அதுக்கப்புறம் குளிச்ச பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிக மிக எளிமையான விஷயந்தாங்க. இன்று இரவு இதை நீங்கள் செய்ய தவறினால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெத்தலையில கிராம்பு வச்சு கட்டிட்டு கையில வச்சுட்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து எழுந்ததும் முதல்ல மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அதன் பிறகு அதை கொண்டு போய் குளிக்கிற தண்ணீர்ல போட்டு குளிங்க. இந்த தண்ணீரால் குளிக்கும் போது எதிர்மறை ஆற்றல் சக்தியானது நீங்கும், நேர்மறை ஆற்றல் சக்தியானது பெருகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருளாலும் ராமரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.